Twin Star Kids.
சிங்கமும் நான்கு எருதுகளும். ஒரு பசுமை நிறைந்த பெரிய புல்வெளியில் நான்கு பெரிய எருதுகள் வாழ்ந்தன. அவைகளின் உடல் வலிமை, கொம்புகளின் வடிவம் எல்லோருக்கும் பயமளிக்கும் அளவுக்கு இருந்தது. ஆனால் அவை ஒருபோதும் தனித்தனியாக இயங்கவில்லை. எப்போதும் சேர்ந்து ஒற்றுமையுடன் இருந்தன. எந்த விலங்கும் அவற்றை தாக்க முடியாது. ஏனென்றால் அவை ஒருவருக்கொருவர் பாதுகாப்பாக நின்று யாரையும் அணுக விடமாட்டார்கள். அந்த காடு முழுவதிலும் இந்த நான்கு எருதுகள் தான் மிக வலிமையானவர்கள் என்று அனைவரும் பேசினர். ஆனால் அந்த காட்டில் ஒரு கபடமான சிங்கமும் வாழ்ந்தது. அந்த சிங்கம் இந்த எருதுகளை பார்த்தவுடன், ஆஹா, இவை மிகவும் சுவையான உணவு என்று நினைத்தது. அது பல முறை தாக்க முயன்றது. ஆனால் ஒவ்வொரு முறையும் எருதுகள் சேர்ந்து நிற்க சிங்கம் தோல்வியடைந்தது. சிங்கம் கோபமாக சிந்தித்தது. இவை சேர்ந்து இருக்கையில் நான் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் இவைகளை பிரித்துவிட்டால் எளிதாக வெல்லலாம். அது ஒரு கபடமான திட்டம் போட்டது. ஒரு நாள் ஒரு எருதின் அருகே சென்று மெதுவாகச் சொன்னது, நீங்கள் நால்வரும் சேர்ந்து இருந்தால் யாருக்கும் உன் வலிமை தெரியாது. உன் நண்பர்கள் உன்னை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்று கூறியது. அந்த சிங்கம் அதேபோல மற்ற எருதுகளிடமும் வேறு வேறு பொய்களைச் சொன்னது. அவள் உன்னை விரும்பவில்லை என ஒருவரிடமும், மற்றொருவரிடம் அவன் உன்னை மதிக்கவில்லை என்று விதைத்தது. சில நாட்களில் அந்த நான்கு நண்பர்களுக்குள் சந்தேகம் உருவானது. ஒருவரை ஒருவர் நம்பாத நிலை வந்தது. அவர்கள் தங்களுக்குள் சண்டையிட்டு வேறு வேறு திசைகளில் போயினர். இப்போது அவர்கள் தனித்தனியாக இருந்தனர். அதை சிங்கம் கவனித்தது. ஒரு நாளுக்கு ஒருவரை தாக்கி சிங்கம் எளிதாக விழுங்கியது. அடுத்த நாளில் மற்றொருவரை. இவ்வாறு நால்வரும் பிரிந்ததால் எவரும் மீதமில்லை. அந்த புல்வெளி இப்போது வெறுமையாகியது. ஒரு காலத்தில் ஒற்றுமையால் சக்தி வாய்ந்திருந்த அந்த எருதுகள் இப்போது பிரிவால் அழிந்து போனது. இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொண்டோம் குழந்தைகளே? ஒற்றுமையில் தான் வலிமை. நாம் சேர்ந்து இருந்தால் யாரும் எளிதில் நம்மை வெல்ல முடியாது. ஆனால் பிரிந்துவிட்டால் நம்மை யாரும் காப்பாற்ற முடியாது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ட்வின் ஸ்டார் கிட்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.